ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் சூப்பரான ஜாப்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன குரூப் அப்படின்னு பாருங்கள். AVM குழுமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவமனை வேலைவாய்ப்பு தான். செவிலியர் கேட்டிருக்காங்க. Nurse வந்து வாண்டட் இருக்குது. துணை செவிலியர் அசிஸ்டன்ட் நர்ஸ்க்குமே வாண்டட் இருக்குது. ரேடியோகிராஃபர் போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது. O.T. Technician வாண்டட் இருக்குது. உதவியாளருமே கேட்டிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட் போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது. அலுவலக பணியாளர் போஸ்டிங்க்கு இருக்குது. பர்ச்சேஸ்க்கு வாண்டட் இருக்குது. கம்ப்யூட்டர் ஸ்டாஃப் வந்து கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது. சூப்பர்வைசர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது. தொழிற்சாலை வேலைவாய்ப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஹெல்பர்ஸ்மே கேட்டிருக்காங்க. என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா டிப்ளமோ டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. 18 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். போத் மேல் அண்ட் ஃபீமேல். அவங்க சைடில் பெனிஃபிட்ஸ் தங்கும் வசதியுமே இருக்குது. உணவுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. PF, ESI அது மாதிரி டிரான்ஸ்போர்ட் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.